வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் astrology முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். எந்த விதத்தில் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, கன்னிராசி 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, எப்படிப்பட்ட ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக, ஆண்டின் முதல் மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகள் வந்து உங்களை அடையும். பாத்தீங்கன்னா கன்னிராசிக்கு 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கும்பொழுது, மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு வந்து 9ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார். சனி வந்து 6ஆம் இடம் என்று அருமையான இடத்துல வந்து நீடித்திருக்கிறார். ராசிக்குள்ள கேதுவும் இருக்கிறார். குரு பார்வை பெறுகிறார். ஸோ இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை. ஆனா மாத கிரகத்தின் பெயர்ச்சிகள் எப்படி ஒரு தாக்கத்தை வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுதுன்னு என்று பார்க்கும் பொழுது, கன்னிராசியின் அதிபதி என்று சொல்லப்படுகிற புதன் ஒரு 3 நாட்கள் ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து குரு பார்வை பெற்றிருந்தாலும், அதுக்கப்புறம் வந்து 4ஆம் இடம் தனுசுக்கு போய் 10ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகுது. தன் வீட்டை தன்னை பார்க்கக்கூடிய, மிதுனத்தை பார்க்கக்கூடிய அந்த புதன் அற்புதமான ஒரு அமைப்பு. ஸோ ஒரு 3ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜனவரி 21ஆம் தேதி வரைக்கும் அந்த ஒரு 2.5 வாரம், 2-2.5 வாரம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் மிடில் பகுதி, நடுப்பகுதி அருமையான ஒரு மாதமாக, அருமையான ஒரு காலகட்டமாக தொழில் முயற்சிகள் மேம்படக்கூடிய அமைப்புகளும், இவ்வளவு நாளா முயற்சி செஞ்சது டக்குன்னு இந்த 2 வாரத்துல எல்லாம் அமைஞ்சிருச்சு சார், டக் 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 டக்குன்னு எல்லாம் அமைஞ்சிருச்சு, நினைத்தது எவ்ரி திங் ஃபெல் இன் பிளேசஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி அமைப்பு வந்து நல்லாவே இருக்கு. நீங்க கண்டிப்பா அந்த டைமை யூஸ் பண்ணிக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இப்ப புதன் ராசி அதிபதி வந்து 4ஆம் இடத்துக்கு போய் அப்புறம் 21ஆம் தேதிக்கு அப்புறம் 5ஆம் இடத்துக்குங்கிற நட்பு வீட்டுல போறார். அதுவும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ அதுவும் தப்பான அமைப்பு இல்லை. ஸோ அருமையான ஒரு பொற்காலம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. 2025 ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ஆகக்கூடிய சனி பெயர்ச்சி வந்து அருமையான பயிற்சி தான். 7ஆம் இடத்துக்கு வந்தாலும் நல்ல உத்வேகமாக வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. ராகு 6ஆம் இடத்துக்கு வந்து கடன் நோய் எதிரியை குறைக்கக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் விஷயங்கள், ஒரு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு பிளசன்ட் சர்ப்ரைசஸ் நிறைந்த ஒரு மாதமாக ஜனவரி மாதம் அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன், ஸ்டார்டிங் பாயிண்ட், ஆரம்ப கட்ட சுச்சுவேஷன்ஸ், ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜனவரி 2025 இருக்க போகிறது என்பது கன்னி ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்துல சுக்கிரன் பாத்தீங்கன்னா ராஜயோகாதிபதி 6ஆம் இடத்திலே இருக்கிறது தவறில்லை. 6ல இருந்து 12 பார்த்து விரயங்கள், சுப விரயங்கள், சுப முதலீடுகள்லாம் கொடுக்கிறார். அதுக்கப்புறம் உச்சத்துக்கே போறார். கடைசி 3 நாட்கள் ஜனவரி மாதம் எங்க 7ஆம் இடத்துக்கு போறார். ஸோ நல்லாவே வந்து பார்ட்னர்ஷிப் விஷயங்கள், நட்பு பாராட்டுறது, அது மாதிரி சில விஷயங்களை நல்லாவே வீடு, வண்டி, வாகனம், அது மாதிரி ஒரு இது வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி எப்படா வந்து அது போய் கைக்கு வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி விஷயமெல்லாம் வந்து ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பா வந்து கண்டிப்பாக உண்டு.
அதுக்கு அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மார்ச் மாதம் வரக்கூடிய விஷயத்துக்கு ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான ஒரு அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதுவும் இல்லாம செவ்வாய்ங்கிறவர் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ஆகாத ஒரு கிரகம். அவர் நீச்சமா இருந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது அற்புதமான விஷயங்கள், நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்புகள், எதிரிகளின் நடமாட்டம் குறைவா இருக்கிற அமைப்புகள், எதிரிகள் பலவீனமாகக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள். செவ்வாய் 11ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் எல்லாம் பாத்தீங்கன்னா அதே இடத்துல தான் 10க்கும் 11க்கும் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு. ரெண்டுமே வந்து கன்னிராசிக்கு சாதகமான கிரக அமைப்பு தான் செவ்வாய் பொறுத்த வரைக்கும். செவ்வாய் அமைப்பும் நல்லா இருக்கு, புதன் அமைப்பு நல்லா இருக்கு, சுக்கிரன் அமைப்பு நல்லா இருக்கு, சூரியனோட பெயர்ச்சி நல்லா இருக்கு. ஸோ இப்போ எல்லாம் இருக்கும் பொழுது ஜனவரி மாதம் பாத்தீங்கன்னா நல்லாவே 2025 நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிற உர்ஜிதப்படுத்துற மாதிரி ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு மாதமாக, ஒரு மன ரீதியான ஒரு கிளாரிட்டியா இருந்தாலும் சரி, உத்வேக செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெளிவா இருந்தாலும் சரி, சில விஷயங்கள் வந்து டக்குன்னு எனக்கு நடந்துருச்சு, இது வரைக்கும் இழுபறியா இருந்தது எனக்கு கொஞ்சம் நடந்துருச்சு, வர வேண்டியதெல்லாம் வந்துருச்சு, I met the right person the right time அப்படிங்கிற மாதிரி சில நல்ல விஷயங்களை டக் டக்குன்னு ஒரு மேஜிக் மாதிரி நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கன்னி ராசிக்காரருக்கு ஜனவரி மாதம். குறிப்பா சொல்ல போனா அந்த தை மாசம் பிறக்கிற டைம்ல இருந்து ஜனவரி 14ஆம் தேதியிலிருந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதை எல்லாரும் நல்லாவே யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணி அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துக்கு வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அடுத்த வாழ்க்கை கட்டமாகிய சில வசதி வாய்ப்புகள், சில உயர்வுகள், சில பெனிஃபிட்ஸ், அடுத்த கட்ட ஸ்டெபிலிட்டி, இதெல்லாம் நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக 2025 ஜனவரி மாதம் ஆரம்ப மாதமாக இருந்து அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டு இருக்கிறது, நீங்க எந்த லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்க, அந்த நட்சத்திரப்படி இப்ப என்ன நீங்க தசாபுக்திகள் போய் கொண்டு இருக்குது, தசநாதன் கோச்சாரத்துல எப்படி இருக்கிறார், புக்திநாதன் இப்ப நான் சொன்ன கோச்சாரத்துல எப்படி வராருங்களா வச்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு துல்லியமான ஜாதக பலன் வந்து 2026ல எப்படி இருக்குங்கிறது நாம கண்டிப்பாக உங்க லைஃப்க்கு கரெக்டான டெசிஷன் எடுத்து போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்கலாங்கிறது இந்திய வேத jothidam சயின்டிபிக் வேதிக் astrology முறையில கண்டிப்பா பார்க்கலாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது உங்களுடைய ராசி. உங்கள் ராசிக்குள்ளேயே கேது 1.5 வருஷம் ஆச்சு. அடுத்தது எப்போ வரைக்கும் இந்த மே மாதம் 2025 மே வந்ததுன்னா 1.5 வருட காலங்கள் உங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குது. கேது அருளுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும், பொருளுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவது இல்லை. பொருளை கொடுத்தாலும் அதை அப்போவே எடுத்துக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த கேது உங்களுக்கு இந்த 1.5 வருஷம் எதை கொடுத்துருப்பார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மனக்குழப்பம், விரக்தி, கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள், டைவர்ஸ் வரைக்கும் போனது இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கேது இன்னொன்று என்ன கொடுத்துருப்பாருன்னு, அடுத்தது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க, யாரை பார்க்கறது, என்ன விஷயம் செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரே குழப்பமாக இருக்குது. தனிமையில் இருக்கிற ஒரு ரூம்குள்ளே போய் சாத்திட்டு இருக்கிற, யாரை பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கல, எனக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கல, எதுவுமே எனக்கு பிடிக்கல. இதுல இன்னும் உச்சபட்சம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் தற்கொலை வரைக்குமே நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக சொல்லாத நாட்கள் இல்லை அப்படிங்கிறது இதில் ஏதாவது ஒரு விஷயமாவது அவங்க வாழ்க்கையில இந்த 1.5 வருஷத்துல நடக்கும். ஏன்னா கேது அதைத்தான் பண்ணுவார். கேதுவும் எதுக்காக நமக்கு அப்படி பண்றாரு அப்படிங்கிறத அவங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த உலகம் அப்படி ஸ்பீடாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு உலகம். கேது அப்படி கிடையாது. தம்பி பொறுமையா இரு, வர்றப்பதான் உனக்கு வரும், இந்த பிரபஞ்சம் உனக்கு இப்பதான் கொடுக்கும், நீ அதை வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். நீ அதிக எஃபர்ட் போட்டேன்னா அதை நான் தடை தான் பண்ணுவேன், ஏன்னா கிரகங்கள் வந்து வலிமையானவர்கள் அப்படின்னு அந்த கேது சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுதான் கன்னிக்குள்ள வரும். இப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்குள்ள ஒரு மன விரக்தி ஆயிருக்கும். நமக்கு என்ன செஞ்சாலும் இப்படிதான் தடையாகுது, தாமதமாகுது, வர்றப்போ வரட்டும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு தான் கன்னிராசினுடைய மனநிலை இப்போ இருக்கும். அதைத்தான் அந்த கேது எதிர்பார்க்குறது, அதைத்தான் கொடுப்பாரு. அது எப்போ வந்து அதற்கு நீங்கள் பழகிக்கிறீங்களோ அந்த பழக்கத்துக்காக தான் நம்ம ராசிக்குள்ளே கேது என்ட்ரி ஆகும். அப்போ அந்த மாதிரி விஷயத்த நிச்சயமாக கொடுத்துருப்பார். கேது அருள், ராகு பொருள். அப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு தடையாகுது, தாமதமாகுது, ஆன்மீகம் சார்ந்த விஷயம் நிறைய உங்களுக்கு கிடைச்சிருக்கும், இறை வழிபாடு, ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும், பிரபஞ்சத்தை பற்றி நிறைய விஷயங்கள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், நிறைய கோல்டன் ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பார், கோல்டன் பாயிண்ட் எல்லாம் நிறைய கிடைச்சிருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களை. ஆனால் ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல இருந்து குடும்பத்துக்குள்ள இப்படியே இருக்கியே, இப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி உங்கள் மனைவியை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, உங்கள் கணவரை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, உங்களை அது வந்து குத்திக்கிட்டே இருக்கும். அப்போது இதனால நிறைய பிரிவினைகளோ இதெல்லாம் கொடுத்துருக்கும். ஒருவேளை ஜாதகம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப பிரிவினையாக கணவன் மனைவியை ஒரு வெளிநாடோ வெளியூரோ மாற்றி அனுப்பிச்சிடும். வேலைக்காகவோ படிப்புக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துல குடும்பத்தை விட்டு வெளியே வர வச்சிடும். சுப பிரிவினைகளை ஜாதகம் நல்லா இருந்தா. அப்படி இல்லைன்னா நான் தான் சொன்னேன், ஒரு ரூம்குள்ளே உட்காந்துட்டு இவங்களே அழுதுகிட்டு இவங்க நீங்களே யோசிச்சுட்டு நீங்களே அழுதுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இப்போ கன்னிக்கு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம்.